வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். அன்பர்களே, எப்பொழுதும் போல் உங்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பதிவும் உங்களுக்காக வழங்குகிறேன். மலேசியாவிலிருந்து அன்பர் சுரேந்தர் அவர் அனுப்பிய செய்தியில் அவர் கேட்டுள்ளார், ஐயா, குரு பகவானை பற்றி எனக்கு ஓரளவிற்கு தெரியும், ஆனால் குரு பகவான் சிலர் நல்லவர் என்றும் சிலர் கெட்டவர் என்றும் கூறுகிறார்கள், உண்மையில் குருவின் நிலை என்ன ஐயா என்று கேள்வி கேட்டிருந்தார். இந்த கேள்வியை மேலோட்டமாக பார்க்கும் பொழுது ஜோதிடம் அறியாதவர்களுக்கு இது பெரிதாக தோன்றாது, ஜோதிட மாணவர்களுக்கு இது குழப்பத்தை ஏற்படுத்தும், ஜோதிட வல்லுநர் அறிஞர்களுக்கு இந்த கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக பாவிப்பார்கள். நல்ல கேள்விதான் ஐயா உங்கள் கேள்வி. இந்த கேள்விக்குண்டான பதிலை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன் அன்பர்களே, ஜெயகௌரி ஜோதிடாலயத்தில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு நடைபெற்று கொண்டு இருக்கிறது. வாரந்தோறும் ஞாயிறு புதன் கிழமைகளில் பதிவுகள் உங்களை வந்து சேரும். இதுவரையில் உங்களுக்கு வந்து சேர்ந்துள்ளது. இனியும் தங்கு தடை தாமதமின்றி இந்த இரு நாளும் பதிவை உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அளவில் மிக துரிதமாக நாம் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். நான் ஏற்கனவே சொன்னது போல் வாட்ஸ்அப்பில் நீங்கள் இணைந்து குழுவில் சேர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜோதிடம் பயில்கிறீர்களா இல்லையா என்று எமக்கு தெரிய வேண்டும். உமக்கு எழக்கூடிய சந்தேகத்தை போக்கிக் கொள்வதற்கு மேற்படி தனித்துவமாக நாம் கொடுக்கக்கூடிய கருத்துக்கள், ஆலோசனைகள் இவைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் இணைந்து கொள்வது மிக மிக முக்கியம். ஜோதிடம் பயின்று கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அத்தனை பேரும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எனது அலைபேசி எண்ணை கொடுத்துள்ளேன். அந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்து வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள் அன்பர்களே.
மிக மிக முக்கியமானது. சரி, வாருங்கள் பதிவுக்குள் செல்லலாம். இந்த குரு பகவான், குரு என்பது என்ன, அவர் நல்லவரா தீயவரா என்பது இவர்களின் கேள்வி. பொதுவாகவே மக்களிடையே குருவை பற்றிய கருத்து என்ன நிலவுகிறது என்று கேட்டீர்களே ஆனால், குரு நல்லவர், குருதான் செல்வந்தர், குருவின் அனுகிரகம் இருந்தால் நாம் பணக்காரராகிவிடலாம், நாம் செல்வந்தராகிவிடலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் என்பதுதான் மக்களிடையில் இருக்கக்கூடிய கருத்து குருவை பற்றிய. ஆனால் உண்மை என்ன என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். குரு என்பவர் நல்லவரா தீயவரா என்று எழுப்பும் கேள்விக்கு குரு எந்த ஆதிபத்தியம் வாங்கியுள்ளார் என்பது முதல் கேள்வி. அந்த ஆதிபத்தியத்திற்கு ஏற்றவாறு பலனை தருவார். இது குருவிற்கு மட்டுமல்ல, அத்துணை கிரகத்திற்கும் இதே நிலைப்பாடுதான். ஒரு கிரகம் என்ன ஆதிபத்தியம் வாங்கியுள்ளது, அதாவது லக்னத்திற்கு எத்தனையாவது அதிபதியாக வருகிறார், அதை பொறுத்துதான் அவர்கள் நன்மை செய்வதும் தீமை செய்வதும் நிகழும் அந்த ஜாதகருக்கு. அப்படி என்றால் குரு செய்வதும் நல்லதுதானே, குரு எப்படி தீயவராக ஆவார் என்ற கேள்வி உங்களுக்குள் இருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம்தான், சூட்சமம் கூட என்று சொல்லலாம். இந்த ஜோதிட சூட்சமத்தை நாம் உங்களுக்கு சொல்கிறோம், தெரிந்து கொள்ளுங்கள். குரு என்பவர் தாம் அமர்ந்த இடத்தை பாழ்படுத்தி விடுவார். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். குரு என்பவர் எந்த பாவகத்தில் அமர்ந்துள்ளாரோ அந்த பாவகத்தை பாழ்படுத்தி விடுவார், அதாவது பலம் இழக்கச் செய்து விடுவார். எப்படி என்று கேட்டீர்களேயானால், குரு தனித்து இருக்க வேண்டும், வேறு எந்த கிரகத்துடனும் குரு இணைந்திருக்க கூடாது. தான் மட்டும் தனியாக ஒரு ராசியில் அவர் நின்று இருந்தால் அந்த ராசியை அவர் பலம் இழக்கச் செய்து விடுவார்.
அதேபோல் குரு எங்கு அமர்ந்தாலும் அவரின் பார்வை சுபத்துவத்தை கொடுத்துவிடும். குருவின் பார்வை சுபத்துவத்தை கொடுத்துவிடும். அது 3இல் அமர்ந்தாலும் சரி, 6இல் அமர்ந்தாலும் சரி, 8இல் அமர்ந்தாலும் சரி, 12இல் அமர்ந்தாலும் சரி. அதாவது இவைகள்தான் மறைவு ஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த மறைவு ஸ்தானத்தில் குரு அமர்ந்திருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய பாவகத்திற்கு நன்மை செய்து விடுவார். அப்போ இங்கே நல்லது என்பது தீயது என்பது இரண்டும் கலந்துதானே உள்ளது. இதில் எப்படி குரு நல்லவர் குரு கெட்டவர் என்று நீங்கள் தீர்மானிக்க முடியும்? எனவே தான் சொல்கிறேன், சில ஜோதிடர்களின் கூற்றுகளை கேட்டு நீங்கள் குழம்ப வேண்டாம், குழப்பிக்கொள்ள வேண்டாம். நான் ஏற்கனவே முந்தைய பதிவிலும் கூட சொல்லி இருக்கிறேன், எந்த கிரகங்களும் நல்ல கிரகம் அல்ல, எந்த கிரகங்களும் தீய கிரகம் அல்ல என்று நான் ஏற்கனவே பதிவில் போட்டிருக்கிறேன். அந்த பதிவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இன்னும் விளக்கமாக புரியும். ஆக ஒரு கிரகங்கள் நல்லவராக பலன் தருவதும் தீயவராக பலன் தருவதும் அவர் லக்னத்தின் அடிப்படையில்தான். லக்னத்தின் அடிப்படையில்தான். இப்போ மேஷ லக்னம் என்றால் குரு பகவான் 9க்கும் 12க்கும் அதிபதியாக வருகிறார். 9 நல்ல ஸ்தானம், யோகத்தை கொடுக்கக்கூடியது. 12 அசுபஸ்தானம், விரயத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ நல்லதையும் செய்கிறார், தீயவற்றையும் செய்கிறார். அதே போல் ரிஷப லக்னமாக இருந்தால் அதே குரு 8ஆம் அதிபதியாக வருகிறார், அங்கு 11ஆம் அதிபதியாக வருகிறார். இப்போ 11ஆம் அதிபதி லாபம், 8ஆம் அதிபதி வழக்கு கண்டம் ஆயுள். இப்படி நல்லதும் தீயதும் கலந்துதான் கிரகங்கள் வழி நடத்தும். லக்னத்தின் அடிப்படையில் தான் கிரகங்கள் நல்லது செய்வதும் தீயது செய்வதும் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே குரு பகவான் மட்டுமல்ல, எந்த கிரகமும் நல்ல கிரகமும் அல்ல, தீய கிரகமும் அல்ல என்பதை நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள் அன்பர்களே, மாணவர்களே. மீண்டும் நான் சொல்வது போல் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளும் அத்தனை பேர்களும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். இணைந்து கொண்டு உங்களது விலாசம், பெயர், அலைபேசி எண் இவைகளை குறிப்பிடுங்கள். அதேபோல் நீங்கள் பயிலக்கூடிய நிலையில் மற்றவர்களும் பயில வேண்டும் என்று இந்த பதிவை பகிருங்கள், அதாவது ஷேர் செய்யுங்கள். ஜெயகௌரி ஜோதிடாலயத்திற்கு ஒத்துழைப்பு தாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.